டிஎம்எஸ் ஐயா பாடல் வந்து நம்ம புரட்சித் தலைவர் அவங்களுக்கு பாடியிருக்காங்க, சிவாஜி சாரும் பாடியிருக்காங்க. பேசிக்காக சௌராஷ்டிரா இருந்தால் கூட அவங்க தமிழ் பாடல்கள் மேலே அதிக பற்று இருந்ததுனால ஒரு 30,000 பாடலுக்கு மேலே பாடியிருக்காங்க. இது சோக பாடல் பாடியிருக்காங்க, பக்தி பாடல் பாடியிருக்காங்க. அவர் முருக பக்தர் கூட. அவர் ஒரு சோகமாக நம்மளுக்கே ஒரு மனசு சரியில்லாத நேரத்தில் டிஎம்எஸ் ஐயா அவருடைய பாடல் கேட்டால் அது ஒரு புத்துணர்ச்சி பெற்ற மாதிரி இருக்கும். அவர் பாடல் எப்போ வேணாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் சார். அவ்வளோ இனிமையான குரலில் பாடியிருப்பார். எந்த ஒரு ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு சோகமாக இருந்தால் கூட அவர் பாடலை கேட்டால் ஒரு புத்துணர்ச்சி பெற மாதிரி இருக்குது சார். அவர் பாடல்கள் இனிமையாக இருக்கும், எப்பொழுதுமே கேட்டுக்கொண்டே இருக்கலாம் சார்.
என்னுடைய பெயர் சக்திவேல். நான் மண்டபம்ன்ற கிராமத்தில் இந்திய கடலோர காவல்படையில் பணிபுரிகிறேன். நான் வந்து டிஎம்எஸ் ஐயாவுடைய பாடல் வந்து ரொம்ப ரொம்ப காலமாக கேட்டுட்ருக்கேன். கண்ணதாசன் ஐயாவுடைய பாடல்களை வந்து மக்கள் மத்தியில் சேர்த்தது வந்து நம்ம டிஎம்எஸ் ஐயா தான். அந்த பெருமை வந்து அவருக்கு தான் சேரும். எனக்கு அந்த பாடல் அவர் பாடிய பாடல்கள் வந்து இன்றைக்கி நான் பொதிகை டிவியில் வந்து புதன்கிழமைகளில் வந்து நான் கேட்டுட்ருக்கேன். இரவு நேரத்தில் நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்கள் வந்து ரொம்ப இனிமையாகவும் ஒரு கருத்துள்ள பாடல்களாகவும் நான் கேட்டுட்ருக்கேன்.
என் பேர் தர்மர், தனுஷ்கோடி. நான் தனுஷ்கோடியில் வாழ்கிறேன். நீச்சல் காலி மையன். நாங்கள் எங்களுக்கு தொழில் தனுஷ்கோடி தான். நைட் நேரம் நைட் ஆயிடுச்சுன்னா நாங்கள் அவங்க பாட்டு தான் கேட்போம். டிஎம் சவுந்தரராஜன் அவங்க பாட்டு தான் கேட்போம் நைட்டில். ரொம்ப இனிமையாக இருக்குது எங்களுக்கு. எம்ஜிஆருக்கு தக்கன எங்களுக்கு காலத்துக்கு தக்கன படிச்சிருக்காரு பாட்டுகள்லாம். ரொம்ப இனிமையாக இருக்கும், அதுதான் கேட்போம் நாங்கள். எங்களுக்கு சவுந்தரராஜன் பாட்டில் இந்த பாட்டு எங்களுக்கு கடலுக்கு தகுந்த மாதிரி, எங்கள் மீனவருக்கு தகுந்தது மாதிரி இந்த பாட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கடல் மேல் பிறக்க வைத்தார், தண்ணீரில் மிதக்க வைத்தார், அந்த பாட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
சார், நாங்கள் வந்து கடலில் வந்து இப்போ வந்து தனிமையில் இருக்கும்போது நாங்கள் வந்து எந்த ஒரு ரிலாக்ஸனும் எங்களுக்கு கிடையாது. அப்போ வந்து கடற்கரை ஓரத்தில் அவர் பாட்டு கேட்டும்போது அந்த தொழில் கொஞ்சம் இன்பமாக இருக்கும் எங்களுக்கு. அதனால் அந்த கடற்கரை ஓரத்தில் நாங்கள் பாட்டு கேட்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு அண்மையாகவும் ஒரு ஆறுதலாகவும் இருக்கும். அதனால் அந்த பாட்டை நான் கேட்டு எங்களுக்கு ஒரு சுவாசிய காற்று மாதிரியாக நாங்கள் வந்து அதை நேசிப்போம்.
டிஎம் சார் பாட்டுனாக்கா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய சாங் வந்து முதல் நான் சிவாஜி பாட்டு ரொம்ப விரும்பி பார்ப்பேன் நான். எனக்கு சிவாஜி பாட்டுனாக்கா அவருடைய பாட்டு சிவாஜி பாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் விரும்பி இப்ப கேட்கிற பாட்டு அது. மயக்கம் என்ன உந்தன் மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்டே, தயக்கம் என்ன அதன் கலக்கம் என்ன.